மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள், கைத்தட்ட ரசிகர்கள் அனைவருக்கும் நன்றி. மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு பெரிய பேச்சாளர் இல்லை, அதனால பேட்டா பேட்டி ப்ளீஸ் கை தட்டிடுங்க. Thank you. இந்த ரஜினி கேங் இந்த படத்தில் நான் செகண்ட் ஹீரோ அப்படி தான் டைரக்டர் சொல்லி என்னை கமிட் பண்ணார். ஸோ டைரக்டர் ரமேஷ் பாரதி சாருக்கு என் மனமார்ந்த நன்றி. சம்பளம் கொடுக்கும்போது ப்ரொடியூசர் ரஜினி கிஷன் சார் அவரும் அப்படி தான் சொன்னார், நீங்கள் தாங்க செகண்ட் ஹீரோ அப்படின்னு சொல்லி. அவருக்கு என் மனமார்ந்த நன்றி. இல்லை, நீங்கள் சிரிக்கிறத பார்த்து நான் எதோ பொய் சொல்ல நினைக்கிறீங்க, படம் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். உண்மையிலேயே இந்த படத்தில் நான் செகண்ட் ஹீரோ. எனக்கு ஃபைட் இருக்குது, சாங் இருக்குது, நல்லா நிறையா காமெடி இருக்குது, படம் ஃபுல்லாக வருவேன், நல்லா ஜாலியாக பார்க்கலாம் படம். ஏன்னா நிறையா ரசிகர்கள் வந்து என்கிட்ட கேட்டாங்க, அண்ணா நீங்கள் தேட்டர் வாசலே நின்று கத்திட்டே இருக்கீங்களாண்ணா, நீங்கள் எப்போ ஸ்க்ரீனில் வர போகிறீங்க, உங்களை பார்த்து நாங்கள் கத்தி விசில் அடித்து சந்தோஷம் பண்ணோன்னு. அந்த ரசிகர்களுக்கு நல்ல ஒரு ட்ரீட்டு தான் இந்த ரஜினி கேங். கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய ஹிட் வரும். இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு காரணமாக இருந்த கனா காணும் காலங்கள் ஜான் சாருக்கும், இயக்குனர் நிதிஷ் அவர்களுக்கும், தம்பி ஜெயன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அந்த கனாக்காலம் காலங்கள் வெப்சீரிஸ் நடிக்கும்போது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இயக்குனர் ரமேஷ் பாரதி சார் அதுக்கு வந்து டைரக்டராக வந்தாங்க. அப்போது நான் ஒர்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் ரமேஷ் சார் சொன்னாங்க, கூல், நான் வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்து உங்களை கவனித்தேன், எனக்கு வந்து அப்போவே வந்து நீங்கள் வந்து இம்ப்ரெஸ் ஆகிட்டீங்க. நான் இவ்வளோ நாளாக நீங்கள் தேட்டரில் வந்து கத்திட்டு அப்படிலாம் போகிறத வச்சு இவர் வந்து ரொம்ப ரகடான ஆள் போல், அடங்க மாட்டார் போல் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உங்கள் கூட ஒர்க் பண்ணவும் தான் தெரிஞ்சுது, நீங்கள் உண்மையிலே ரொம்ப தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு சொன்னது மட்டும், ஏன்னா பல பேர் அதே மாதிரி சொல்லுவாங்களே, சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த கணக்காலம் காலங்கள் அது முடிஞ்சதுக்கப்புறம் அவர் ஒரு ப்ராஜெக்டில் கமிட் ஆனோன்னா எனக்கு ஃபோன் பண்ணார். சார் தான் சம்பளம் பேசினார். அதுக்கப்புறம் இப்போ இந்த படம் ரஜினி கேங் படம் நடிக்கிறப்ப அப்பவும் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு இதில் ஒரு பெரிய கேரக்டரு, நீங்கள் தான் செகண்ட் ஹீரோ, நீங்கள் வந்து இதில் நடிக்கணும், சம்பளம் முன்ன பின்ன இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எனக்காக பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. ரமேஷ் சார், உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. நீங்கள் என்னோட வயசில் கம்மியாக தான் இருப்பீங்க, பாதம் தொட்டு வணங்குகிறேன். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னாக்க, இப்போ இங்கே கூட பார்த்தீங்கன்னாக்க ஆடியோ ரிலீஸில் நான் ஏதோ ஒன்று குருட்டு வாக்கில் அப்படின்னா சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது, ஏதோ இவன் ஓவராக பண்ணுறான் போல அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் இன்னைக்கு இந்த ரஜினி கேங் படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 5 லட்ச ரூபா செலவு பண்ணி எதுக்கு பண்ணுறாங்க, இந்த படம் வந்து நல்லா வியாபாரம் ஆகணும், மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் ப்ரொடியூசர் அவர்கள் இவ்வளோ செலவு பண்ணி பண்ணுறாங்க. நான் வந்து நடிக்காத படத்துக்கே அந்த ஆட்டம் ஆடுவேன். நான் நடித்த படம் காலில் சலங்கை கட்டி விட்டா எப்படி ஆடுவேன்? இப்போ நிறையா பேருக்கு இயக்குநர்களுக்கு தயாரிப்பாளர்களுக்கு தெரிஞ்சிருச்சு, கூல் சுரேஷ் வந்து நடிக்காத படத்துக்கே இவ்வளோ எஃபெக்ட் போடும்போது அவன் நடிச்சாக்க நல்லா எஃபெக்ட் போடுறான் அப்படின்னு தெரிஞ்சதுனால இப்போ நிறையா படம் நடிக்கிறான். விரைவில் அதுக்கான அறிவிப்புலாம் வரும். 3 படம் ஹீரோவாக நடிக்கிறேன். நாளைக்கு ஒரு படத்தோட டப்பிங் கூட போகிறேன். ஸோ அதெல்லாம் வந்து அறிவிப்புகள் வந்துட்டு தான் இருக்கும். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ரசிகர்களுக்கும் ப்ரெஸ் மீடியா பீப்புளுக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றி. அது மட்டும் இல்லை, ப்ரொடியூசரோட பேர் தெரியும், ரஜினி கிஷன். இப்போ கௌரி கிஷன் அவங்க வந்து ஃபேமஸ் ஆயிருக்காங்க. அவர் ஃபேமஸ் ஆகிறதுக்கான காரணமாக இருக்கிற பத்திரிகையாளர் நம்ம கார்த்திக் சார், நீங்கள் கடைசி ரோவில் உட்காந்து என்னை வாழ்த்துறதுக்காக வந்திருக்கீங்க. எனக்கு மனமார்ந்த நன்றி. நான் இங்கேருந்து அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னங்க இந்த இதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், அது என்னன்னு தெரியலங்க, கிஷன்னு பேர் போட்டாலே என்ன அறியாமலே நானே அங்கே வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் நம்ம தயாரிப்பாளர்கிட்ட கேட்டேன், சார் ரஜினி கிஷன் கௌரி கிஷன் நீங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி அந்த மாதிரி எதுவும் அப்படின்னு கேட்டேன். அப்படிலாம் எதுவும் இல்லைங்க, அவங்க வேற இவங்க வேறன்னாங்க. வாழ்த்த வருகை தந்துள்ள பத்திரிகையாளர் கார்த்திக் சார், உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அப்புறம் இந்த படத்தில் தயாரிப்பாளர் ரஜினி கிஷன் சார், அவர் வந்து தயாரிப்பாளர் ப்ளஸ் ஹீரோ. ஆனால் அதையும் தாண்டி படத்தில் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக பார்ப்பார், நடிச்சுக்கிட்டே இருப்பார், திடீர்னு பார்ப்பார், ஏன்னா கண்டினியூட்டி தப்பாக இருக்குது அதை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே மாதிரி சாப்பிட்டுட்டே இருப்பான், டக்குன்னு வந்து என்ன உங்களுக்கு பொரியல் வைக்கலையா அப்பளம் வைக்கலையா அப்படின்னு சொல்லி அதுலேயும் எஃபெக்ட். ஸோ அந்த மாதிரி சாப்பாடு விஷயத்துலையும் தலையிடுவார். ஸோ அப்படி எல்லாமே இது வந்து அவரோட ரேஞ்சுக்கு எனக்கு தெரிஞ்சு கால் மேலே கால் போட்டு அவர் பாட்டுக்காக கையெழுத்து மட்டும் போட்டு கொடுத்துட்டு பேசாமல் இருக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் தன்னுடைய படத்துக்கு எவ்வளோ எஃபெக்ட் போடணுமோ, அதுவும் இல்லாமல் ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு முக்கியமாக அவங்களுக்கு கேரவான் வந்துருச்சா, அசிஸ்டன்ட்டுங்களுக்கு சம்பளம் வந்துருச்சா, சாப்பாடு வந்துருச்சா அப்படின்னு சொல்லி அவ்வளோ மெனக்கெட்டார். அதாவது ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் சக நண்பராக இருந்து ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் கதாநாயகி, இருமா பேரை எழுதி வச்சேன், துவி விகா. துவி விகா. நான் துவி விகா அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா இப்போ தமிழ் சினிமாவில் ஜோதிகா இருக்காங்க, மாளவிகா இருக்காங்க, கனகா இருக்காங்க, பூமிகா இருக்காங்க. இப்படி கா வரிசையில் இந்த துவி விகா அவங்களும் அந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக போவீங்கன்னு அவங்க தலையில கை வச்சதை பார்த்தா பேர் மாற்றி சொல்லிட்டேனா, து து துவிவிகா, அந்த துவிவிகா அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்ப கூட பாருங்க, நான் தமிழன், அவங்க வந்து மலையாளி. ஆனா மலையாளிக்கு அந்த பேர் கரெக்டா சொல்ல வருது. தமிழனா இருந்து எனக்கு அந்த துவிவிகா அப்படின்ற பேர் எனக்கு கரெக்டா இருந்தாலும் நீங்க கண்டிப்பாக Jyothika madam, Bhumika madam, Kanaka madam இவங்கெல்லாம் விட்டு அடுத்த நீங்க கண்டிப்பாக பிடிப்பீங்க, சரிங்களா? மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்ல, படம் நடிக்கும் போது எனக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க, அதுக்கு மனமார்ந்த நன்றி. ஏன்னா நிறைய இடத்துல வந்து நான் அவ்வளோவா பெண்கள்கிட்ட போய் பேச மாட்டேன், நான் உண்டு என் வேலை ஒன்றா இருப்பேன். இயக்குனருக்கு தெரியும், உண்மைதான்ப்பா, டைரக்டர் ப்ரொடியூசரை கேட்டால் தெரியும். ஆனால் என் கூட சக நண்பராக என்கிட்ட நல்லா பேசினாங்க. அவங்களோட நடிப்பு கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஷார்ட்ல வந்து திரும்பி என்னை இப்படி அடிக்கணும், அவங்க பேய் வந்ததுனால அடிக்கணும். 2-3 ரிஹர்சல் பார்த்தாங்க. அப்போ ரிஹர்சல் பார்க்குறப்போ நல்லா ஓங்கி ஓங்கி அடித்தாங்க. நான் மேடம்கிட்ட போய் சொன்னேன், அம்மா அப்படி அடிக்காதீங்கம்மா, நெஞ்சு வலிக்கிறத விட எனக்கு நிறையா முடி இருக்கு, முடியெல்லாம் பிச்சுக்கின்னு வந்துடுதுமா, அதுதாம்மா வலிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி சரி சார், நான் இனிமேட்டு மெதுவாகவே அடிக்கிறேன் அப்படின்னா. டேரக்டர் ஆக்ஷன் சொன்னோன்னா கொப்ப மோளை ஓங்கி ஒரே அடி, இந்த செயின்லாம் பிச்சுக்கின்னு போயிடுச்சு. உண்மையிலே அப்போ அசிஸ்டன்ட்லாம் போய் தேடினேன் அந்த செயினை, அப்புறம் மறுபடியும் தேடி எடுத்தாச்சு. அந்த அளவுக்கு ஒர்க்கு மேலே ஒரு கான்ஃபிடென்ட்டாக நல்லா அது கரெக்டாக வரணும் அப்படின்னு சொல்லி உங்களோட ஒர்க்கு நான் வந்து ரொம்ப பாராட்டுறேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? அதுக்கப்புறம் அடுத்த ஷார்ட்டு மறுநாள் கண்டினியூட்டி இருந்துச்சு. அப்புறம் போய் இங்கெல்லாம் சேவிங் பண்ணிட்டு தான் வந்து நடித்தேன். அப்புறம் நான் சும்மா இது ஒரு காமெடிக்காக ஏதோ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி, உண்மையிலேயே என் அசிஸ்டன்ட்டுக்கு தெரியும், அவன் தான் ட்ரிம்மரை வச்சு சேவ் பண்ணி விட்டான். ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து எஃபெக்ட் போட்டு அந்த அம்மா கூட பயந்து போய் இதில் நான் நடித்தேன். அது பார்க்குறவங்களுக்கு காமெடியாக கூட தெரியல, ஆனால் சீரியஸ் இது நடந்தது. ஸோ இவங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தில் ஹீரோயின் அவர்கள், hero, second hero cool Suresh, இவங்களை தவிர மூணாவதாக ஒரு ஹீரோ ஒருத்தர் இருக்காரு. அது யாருனாக்கா நாய். அதில் இதில் ஃபோட்டோவில் போட காணும். அவங்க அந்த ஹீரோவையும் இந்த ஹீரோவையும் தவிர அந்த நாய் கூட தான் ரொம்ப நேரம் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணாரு. எனக்கு தெரிஞ்சு சாப்பிட்டது கூட அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் உட்காந்து காரில் சாப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் பார்த்தேன், அந்த நைட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த படத்துல வந்து பேய் மட்டும் நடிக்கல, நாயும் நடிச்சிருக்கு, நன்றி உள்ள நாயும் நடிச்சிருக்கு. ஸோ இந்த படத்தை வந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. அப்புறம் இந்த படத்துக்கு பக்க துணையாக இருந்த மேனேஜர் சந்துரு சார், அவங்க வந்து எங்களால் ப்ரொடியூசர்கிட்டையும் டைரக்டர்கிட்டையும் மற்ற செட்டு வேலை செய்கிறவங்களால எந்த பிரச்சனை வந்தாலும் சந்துரு சார், அவரோட அசிஸ்டன்ட் சீனு சார் எல்லாருமே எவ்வளோ திட்டு வாங்கி ஹெல்ப் பண்ணாங்க. சந்துரு சார் நீங்கள் வந்திருக்கீங்களா என்னன்னு தெரியல, சீனு சார் வந்திருக்கீங்களா என்னன்னு தெரியல, மனமார்ந்த நன்றி. அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அதில் வந்து நம்ம ரஜினி கிஷன் அவர்களுடைய மகன் சின்மயி அவர்களும் ரொம்ப பொறுப்போட அக்கறையோடு இருந்தாங்க. அவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வைரா, சுந்தரமாணிக்கம், ராகுல், பிரபு, காஸ்டியூம் பார்த்த பிரபு. ஏன்னா இது கூட ஞாபகம் இருக்குமானு தெரியல, இது கூட இவங்க கம்பெனிலேருந்து திருடுனது தான், அது ஞாபகம் இருக்குமானு தெரியல. அன்னைக்கு கண்டினியூட்டி அதோட இப்போ வரைக்கும் கையில் போட்டுட்டு இருக்கேன். ஒரு வைராகியம் தான். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இதே மாதிரி தங்கத்தில் வந்து நம்ம ரஜினி கிருஷ்ணன் சார் எனக்கு ஒன்று வாங்கி தருவார் அப்படின்ற ஒரு வைராகியத்தில் இருக்கேன். நான் கண்டிப்பாக சூப்பர் ஹிட்டு சார், கண்டிப்பாக ஹிட்டு. நீங்கள் வாங்கி தராட்டி உங்களுக்கு நான் வாங்கி தருவேன் அடுத்த படத்தில் என்ன நீங்கள் ஹீரோ ஆக்கும்போது, சரிங்களா? உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் டைரக்டர் சார், அவங்கள பற்றி சொல்லி ஆகணும். நான் இது வரைக்கும் பல படங்கள் நடிச்சிருக்கேன், இது பண்ணியிருக்கேன். இந்த படம் 13 நாளில் பேசின மாதிரியே டேட்டு, ஒரு டேட்டு கூட மாறாமல் 13 நாளில் படத்தை முடிச்சிட்டாரு. நடுவில் மழை வந்ததுனால ஒரு 2 நாள் எக்ஸ்டன் ஆச்சு. அது கூட எதுக்குனாக்கா இந்த பேட்ச் ஒர்க்காக தான் எக்ஸ்டன் ஆச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி Ramanarayanan sir, director P Vasu sir, அவங்க தான் போட்ட ஷெட்யூலாக கரெக்டாக 13 நாளில் 15 நாளில் முடிப்பாங்க. அப்படி ஒரு திறமையான இயக்குனர். அதற்கு காரணம் ப்ரொடியூசரோட வழியை தெரிந்து நம்ம வந்து ஒரு நிமிஷத்தை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு மத்தியானம் 2 மணி வச்சு மறுநாள் காலையில 6 மணி வரைக்கும் கூட எடுப்பார். நான் நிறைய ஷாட்ல தூங்கிட்டே கூட நடித்தேன். அதெல்லாம் சார் வந்து பார்த்து ரசிச்சார். அப்படி ஒரு ஒரு அருமையான இயக்குனர். உண்மையிலேயே இந்த இயக்குநர்களிடம் வேலை பார்க்குற அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் நீங்களாம் கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்துக்கு வருவீங்க. நீங்களாம் வந்திருக்கீங்களான்னு தெரியல, சாரை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக வந்திருக்கீங்களா? உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். பக்க துணையாக இருந்த தொண்டன் பாலா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. வாழ்த்த வருகை தந்துள்ள திருமலை சாருக்கும் மனமார்ந்த நன்றி. ஏன்னா இன்னமும் அவர் ஒரு துடிப்பான இளைஞர்கள் தான். திருமலை சார்ட்ட நான் வந்தவொடனே நான் அவர்கிட்ட பேசும்போது சொன்னார், கூலு நம்ம 2 பேருக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு பாத்தியா அப்படின்னு. என்ன சார் அப்படின்னா, நானும் வெள்ளை கலர் ஷூ போட்டிருக்கேன், நீயும் வெள்ளை கலர் ஷூ போட்டிருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் ஒருத்தர் சொன்னாரு, நீங்க இப்போ உங்க இந்த காஸ்டியூம்ல வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா மாதிரி இருக்கீங்க அப்படின்னு. அவரோட இடத்தை யாருமே பிடிக்க முடியாதுங்க. புரட்சி தலைவரோட மறு உருவம் வேணா இந்த லெஜண்ட் ஐயா அவர்களை வேணா சொல்லலாம். அவர் கூட முன்ன பின்ன அவர் மாதிரி கூட காஸ்டியூம் போட்டுருக்காரு. ஆனால் புரட்சி தலைவரோட இடத்த நான்லாம் துளியளவும் வந்து அது வந்து இடம் பிடிக்கவே முடியாது. அப்புறம் முனிஷ்காந்த் சார், நான் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒன்றா சேர்ந்து நடித்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் 20 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு அவர் கூட சேர்ந்து நடிச்சதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆண்டனி சார், ஆண்டனி தாஸ் சார், உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஏன்னா நீங்க பாட்டு பாடுறது மட்டும் இல்லை, பேசுறது கூட அது ஒரு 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 எனர்ஜெட்டிக்காக தான் இருக்கும். உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கிறேன். படத்துக்கு பக்கத்துணையா இருக்கிற மாலிக் சார், உங்களுக்கும் நன்றி. வந்திருக்காரா? உங்களுக்கும் நன்றி. அப்புறம் கோப்ரா தம்பி, என்னை விட்டுட்டு எல்லாருக்கும் ஏதோ கிஃப்ட் கொடுத்துருக்க. உன்னை பத்தி நிறைய எழுதுனா தான் பேரை அழிச்சிட்டேன். நீ அடுத்து என்ன கிஃப்ட் தெரியும், நான் அப்பதான் பேசுவேன், சரிங்களா? போதும்னு நினைக்கிறேன். வாடா தம்பிக்கோ.
இது வரைக்கும் நான் ஒரு 200 படத்துக்கு மேலே நடிச்சிட்டேன், 300 படத்துக்கு மேலே ஆடியோ ரிலீஸ் பண்ணி ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கேன், எவ்வளோ நிகழ்ச்சிகளுக்கு போயிருக்கேன். இது வரைக்கும் அந்த 300 ஆடியோ ரிலீஸ் நிகழ்ச்சியில வருத்தத்தோட சொல்றேன்பா, பெண்கள் தான் காம்பேர் பண்ணி என்னை கூப்பிடுவாங்க. நீ என்னை இப்படி அவமானப்படுத்துவ நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இது வந்து யாரோ ஒரு திட்டமிட்ட சதி தான். அது கூல் சுரேஷ் வந்து ஆடியோ ரிலீஸுக்கு வரான், அதனால பெண்களை வந்து நான் சகோதரியாக தான் நினைக்கிறது. அவனை வந்து மேடைக்கு கூப்பிடும்போது கொஞ்சம் உஷாரா காம்பேர் பண்றதுக்கு வந்து பெண்களை கூப்பிட வேணாம், ஆண்களை. ப்ரொடியூசர் சொன்னாருங்களா, உங்களுக்கு 5 பவுன் செயின் வாங்கி தரலான்னு பார்த்தேன். அப்படி என்னை அவமானப்படுத்திய தம்பிக்கு பேர் என்ன அவன் பேரு? ஸ்ரீராம் கார்த்திகேயனுக்கு என் மனமார்ந்த நன்றி. இதை ஏற்பாடு பண்ண பிஆர்ஓ சதீஷ் சாருக்கு நன்றி. அவரோட சதி வேலையா என்னன்றது தெரியல, அவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. அப்புறம் இந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு ஆடியோ ரிலீஸ் அப்படின்னு வந்து என்னால் வந்து நம்பவே முடியலங்க. ஏன்னு கேளுங்களேன், ரஜினி கிஷன் சார் வந்து என்கிட்ட சொன்னார், ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் தாங்க, ஆனால் அங்கே வந்தாக்க ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கு. இந்த பக்கம் ஃபுல்லாக சவுகார்பேட்டை, இந்த பக்கம் ஃபுல்லாக சைதாப்பேட்டை, அப்படி தனித்தனியாக தெரியுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா வெள்ளை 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 வெள்ளையேன்னு இருக்கிறாங்க. இந்த பக்கம் தான் கண்ணங்காரங்களாம் எல்லாம் மா நிறமா இருக்காங்க, கலந்து இருக்கிறாங்க. அப்புறம் அது எதுவும் எதுவும் சொல்லிட போறீங்கப்பா. ஏன்னா ஸ்டேஜில் பேசுனா ரொம்ப பயந்து பேச வேண்டியதா இருக்கு. ஏன்னா இப்போ சமீபத்தில் நம்ம பத்திரிகையாளர் இவர் கார்த்திக் சார் அவர் பேசுனது வந்து எனக்கு ஒரு மாதிரி கிடு கிடு கிடுன்னு ஆகி போச்சு. ஏன்னா என்ன மாதிரி தான் அவரு ஏதோ ஒன்று நம்ம யதார்த்தமா சொல்ல அது பதார்த்தமா போய் நான் ஒரு பொண்ணுக்கு மாலை போட்டு என்னென்னவோ ஆகி போச்சு இல்லை, அந்த மாதிரி நான் சாதாரணமாக தான் பேசுறேன், அது ஏதோ ஆகிப்போச்சு சரிங்களா. அதனால இந்த நேரத்தில் பத்திரிகையாளர் கார்த்திக் சார் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அவர் கூட சேர்ந்து நானும் எதுவும் தவறாக பேசியிருந்தா என்னையும் மன்னிச்சிருங்க. மன்னிக்குன்னு சொல்லக்கூடாது, வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. ரஜினி கிஷன் மிகப்பெரிய ஹிட் அடிக்கும். எப்படி இப்ப ஒரு வாரமாக கௌரி கிஷன் அவர்கள் நல்லா பிரபலமா இருக்கிறாங்களோ அதே மாதிரி ரஜினி கிஷன் அவர்களும் இந்த படம் ரிலீஸ் ஆகிற பயங்கர பிரபலமா ஆவீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வெந்து தணிந்தது காடு, ரஜினி கிஷனுக்கு வணக்கத்தை போடு. தண்ணியில இருக்கும் மீனு, நான் லெஜண்டோட ஃபேனு. நன்றி நன்றி.
இங்க வந்திருக்கிற அனைவருக்கும் காலை வணக்கம். மிஸ்ரி என்டர்டெயின்மெண்ட் ப்ரொடியூசர் ஆக்டர் ரஜினி கிஷனுக்கு என்னோட பெரிய பெரிய congratulations. I wish him all the best for a wonderful success of Rajini Gang.
Rajini அந்த பேரே ஒரு பிராண்டு. கேங், ரஜினி கேங் எப்படி இருக்கும்னு நீங்க 27th November கண்டிப்பா பார்ப்பீங்க. I personally believe content is the king. இந்த இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் content is the king. And அந்த கண்டென்ட்டை நம்புறவங்க கண்டிப்பா வந்து ஆடியன்ஸ் மத்தியில கண்டிப்பா ரீச் ஆவாங்க. அது எனக்கு வந்து ஒரு பெரிய, மிகப்பெரிய கான்ஃபிடென்ஸ். அண்ட் இந்த கான்ஃபிடென்ஸ் எனக்கு வந்து எப்படி வருதுன்னா, when the captain of your ship, that is the director, Mr. Ramesh Bharati, அவர் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் நான் ப்ரொடியூஸ் பண்ணதுல வந்து he was an editor. அவங்களோட சின்ன பயோகிராஃபி மட்டும் நான் சொல்லிடுறேன். அப்போயே வந்து நான் வந்து நினைச்சேன், எடிட்டரா இருக்காங்க, he's a wonderful editor. I mean, I can't even tell you. நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். என்னோட படத்தோட பேர் வந்து ஆதியும் அந்தமும். அந்த படத்துல வந்து எடிட் பண்ணியிருந்தாங்க. அந்த ட்ரெய்லரை பார்த்து எனக்கு வந்து நிறைய ஃபண்டர்ஸ் வந்து ரீச் ஆனாங்க அண்ட் அக்செப்ட் பண்ணாங்க என்ன அந்த படத்தை வந்து வாங்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு எடிட்டர் கிட்டத்தட்ட ஒரு 4-5 இயர்ஸ்ல அவங்களோட க்ரோத்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு he's a wonderful writer, story teller, director. ஏன் சொல்றேன்னா, இப்போ சமீபத்துல எங்களுக்கு வந்து ஒரு வெப் ஃபிலிம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பேர் வந்து முருகேசன் +2. அது ஜி5ல வந்து இந்த மாசத்திலேயே வந்து வரப்போகுது. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் ஃபிலிமை வந்து ரெக்கார்ட் பிரேக்கிங் டைம் 8 டேஸ்ல முடிச்சிருக்காங்க. வித் கம்ப்ளீட் it's வேற லெவல் ஒரு வெப் ஃபிலிம். நீங்க பாப்பீங்கன்னா உங்களுக்கு தெரியும். So beautifully executed with such a limited டைம்ல வந்து அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. I really have a strong feeling, director ஒரு கேப்டன் ஆஃப் அ ஷிப் வந்து கரெக்டா இருந்தாருன்னா அது வந்து அந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பா சக்சஸ்ஃபுல் ஆகும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. செகண்ட் திங் வந்து Mister Jones, the music director of this film. சொல்லுவாங்கல்ல, எல்லாருக்கும் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா தேவை. One opportunity. I have a feeling that one opportunity, he is just waiting for it, because he is one of the finest knowledgeable music directors in the industry today, and I'm sure he has a fantastic future in the near coming years. அதே மாதிரி வந்து இந்த படத்தோட கேமராமேன் மிஸ்டர் சதீஷ், அவர் வந்து முருகேசன் +2ல அவரும் இந்த இது ஆக்சுவலி வந்து நான் இங்க எதுக்கு வந்திருக்கேன்னா, I am very happy because I am celebrating it. இது என்னோட கேங், இது ரஜினி கேங் முன்னாடி இது என்னோட gang. So I am so happy that Kishan sir வந்து, ரஜினி கிஷன் சார் வந்து இந்த பியூட்டிஃபுல் டீமை வந்து அப்படியே எடுத்திருக்காங்க. அண்ட் அந்த டீம் வந்து கண்டிப்பா இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்சஸ் கொடுக்கும். அந்த நம்பிக்கையோட I really pray God that this should be a very big success and இந்த கம்பெனி வந்து in future they should do lot of films and entertain all of us. Thank you very much.